அன்பர்களே, நடந்து கொண்டார்களா இல்லையா என்று சோதித்தறிய தானே இறங்கி வருவதாக கடவுள் கூறி இஸ்ரேல் மக்களுக்கு எதிராக வரும் கண்டனத்தின் உண்மைத்தன்மையை அறிய முயல்வதை குறிப்பிடுகிறார். ஒரு விடயத்தின் பின்னணி மற்றும் நோக்கத்தை அறிவதற்கு முன் தீர்ப்பளிப்பது நமது அறிவு சோம்பலால் எடுக்கப்படும் மோசமான குறுக்கு வழி. ஒரு செயலின் காரணிகளை ஆராய்வது வெறும் தகவல்களை பெறுவதற்காக மட்டுமல்ல, மாறாக அதை செய்தவரின் நிலையிலிருந்து அந்நிகழ்வை புரிந்து கொள்வதற்கு. ஏனெனில் என்ன செய்தார் என்பதை விட ஏன் செய்தார் என்பது முக்கியமானது. பங்குகளிலும் குடும்பங்களிலும் தமது முன்சார்பெண்ணங்களாலும் தனிப்பட்ட அனுபவங்களாலும் பலரையும் விசாரிக்காமல் தீர்ப்பளிப்பவர்கள் உண்மையை நாடுவதில்லை, மாறாக அவர்கள் கூறியதை சரி என காட்ட முயற்சிக்கிறார்கள். தாயும் தந்தையுமான இறைவா, நீர் நீதியின் கடவுளாக இருந்தாலும் தவறியவர்களின் நிலையிலிருந்து சிந்தித்தவர். உம்மை போல் நாங்களும் தீர விசாரித்து உண்மையை தேடும் வரம் தாரும். ஆமீன்.